அட என்னப்பா சொல்றீங்க, நம்ப முடியல, ஆனா ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் சந்தேகிக்கப்படுது இந்த ஒரு நியூஸ். ரீசெண்டா பிக் பாஸ் சீசன் 8 பரபரப்பா விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் போட்டியாளர்கள் அவங்களுடைய கேம் ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு பக்கம் மக்கள் செல்வன் இந்த ஷோவை தொகுத்து வழங்குறதும் ஒரு காரணம். நாளுக்கு நாள் போட்டியாளர்கள் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்கப்பா அப்படின்னு கெஸே பண்ண முடியல. கிட்டத்தட்ட 18 போட்டியாளர்களோட ஆரம்பிச்ச இந்த ஒரு கேம் இப்ப நிறைய பேர் வந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப ரீசெண்ட் வீக்ல சாச்சனா அவங்க வெளியேறதா இருந்தது. ஆனா விஜய் சேதுபதி அவருடைய வற்புறுத்துதல்னாலதான் சாச்சனா அவங்க வேற வழி இல்லாம இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் அவரு மகாராஜா படத்துல இருந்தே வெளியில வரலப்பா அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு பக்கம் ட்ரோல் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப வெளியில வந்திருக்க நியூஸ் என்னன்னா, கூடிய சீக்கிரமே இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்றதுக்கு கமல்ஹாசன் உலகநாயகன் அவர் திரும்ப வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் சொல்லப்படுது. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கட்சிகளின் வேலைகள் அதிகமா இருப்பதனால என்னால இந்த ஷோவை கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா திரும்பவும் அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்களுடைய வட்டார வழக்குல இருந்து சொல்லப்படுது. சோ எது எப்படி அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு யாரை ஹோஸ்ட் பண்ணா இந்த ஷோ ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதி அவரே கண்டினியூ பண்ணலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல உலக நாயகன் தான்ப்பா பெஸ்ட்னு நினைக்கிறீங்களாங்கிறத மறக்காம வீடியோல கமெண்ட் பண்ணுங்க.